வணக்கம். இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, கால் பாத சிகிச்சை. இன்று வந்து டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. இது வந்து National Association of Skill Development approved by M S M E government of மூலம் நடத்தக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு. இதில் வந்து diploma in foot reflexology one year duration course வந்து நடத்திட்டு வர்றோம். அப்போ ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி என்றால் என்ன? What is the foot reflexology? How to work foot reflexology? இதுதான் மெயினாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்முடைய கால் பாதங்களில் மட்டுமே அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி நம் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் நோய்களை குணப்படுத்துவதற்கும் நம்ம கால் பாத சிகிச்சை நூறு சதவீதம் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு உதவுகிறது. இது முழுக்க முழுக்க பார்த்தோம் அப்படின்னா one of the nature way treatment. எந்த ஒரு பொருளையும் நாம் வெளியிலிருந்து எடுப்பதில்லை. நம் உடலில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியான கால் பாதங்களில் மட்டுமே அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி நோய்கள் குணமாகின்றன, ஆரோக்கியம் எப்படி கிடைக்கிறது, இதுதான் ஒரு கேள்விக்குறி. இன்றைய காலகட்டத்தில் வேர்ல்டு ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு தெரபி தான் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இதுல இப்ப ரெண்டு பெனிஃபிட் என்னன்னா, வேலை வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தெரபி. இதை முழுமையாக கற்று அங்கீகரிக்கப்பட்ட ஒரு டிப்ளமா சான்றிதழோ அல்லது மாஸ்டர் டிப்ளமா சான்றிதழோ பெற்று அதை பகுதி நேரமாக முழு நேரமாக தொழில் செய்வதற்கும் இது பயன்படுகிறது. மற்ற நிறுவனங்கள், இன்றைக்கு கார்பரேட் நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தெரபியாகவும் வேர்ல்டு ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. பெரும்பான்மையான கண்ட்ரியில பார்த்தீங்கன்னா இதை இன்சூரன்ஸ்ல ஆட் பண்ணி ஃப்ரீயாவே மக்களுக்கு வந்து இந்த தெரபியை கொடுத்து வருகிறார்கள் பல நாடுகளில். ஆக வேர்ல்டு ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு கான்செப்டை நம்ம முழுமையாக தியரி அண்ட் பிராக்டிகலோட முழுமையாக கற்றுக்கொண்டோம் என்றால் நம் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் நம்ம இந்த தெரபியை முழுமையாக செய்து வாழ்வில் முன்னேற்ற பாதைக்கு செல்வதற்கு நமக்கு பயன்படும். அப்ப இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியை கற்றுக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் என்னென்னா, ஃபோர் டைப் ஆஃப் யூசேஜ் வந்து நமக்கு பயன்படும். ஒன்று வந்து நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை நாம் பாதுகாத்து கொள்ள நூறு சதவீதம் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபி பயன்படும். அப்போ முழுமையாக கற்றுக்கொண்டு தினமும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஐந்து நிமிடம் மட்டுமே வாழ்நாள் முழுவதும் இந்த கால்பாத சிகிச்சையை ஒவ்வொருவரும் செய்து வந்தால் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இது பயன்படும். ரெண்டாவது, ஃபேமிலி மெம்பருக்கு பயன்படுத்தலாம். மூணாவது, முறையாக கற்று தகுதியான ஒரு சான்றிதழை பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் பயன்படும்.
நான்காவது வந்து first aid remedy by reflexology. எந்த இடத்துல எந்த நேரத்துல உடல் ரீதியா என்ன பாதிப்பு வந்தாலும் நம்ம ஒரு ஸ்டிக் இருந்தா போறோம், நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கும் பயன்படும். அதர் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட், மற்ற சிகிச்சை முறை எடுத்துட்டு வந்தாலும் இதை சேர்த்து பண்ணும்போது விரைவாக நோய்கள் குணமடைய உதவும். இப்படி நிறைய பெனிஃபிட் இருக்கக்கூடிய ஒரு நேச்சர் வே ட்ரீட்மெண்ட் தான் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இது எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறது தான் இப்ப பாக்குறோம். அப்ப நம்ம உடல்ல அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னா டென் ஆர்கான், பத்து உறுப்புகள். இந்த பத்து உறுப்புகள் தான் நம்ம பர்த்ல இருந்து இறப்பு வரைக்கும் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன், புதுசா எதுவும் வர்றதில்லை. அதையே தெரிந்து கொள்ள வேண்டும். Heart, spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large intestine. இதான் வந்து டென் ஆர்கான். இதுல வர்றதுதான் டிசீஸ், புதுசா எதுவும் வர்றது கிடையாது. ஹார்ட் சம்பந்தமா நூறு வகையான டிசீஸ் இருக்கும், லிவர் சம்பந்தமா நூறு வகையான டிசீஸ் இருக்கும். இதுல வரக்கூடியது நோய்கள். இதை முழுமையாக குணப்படுத்திக் கொள்வதற்கு தான் மருத்துவ முறைகள் இருந்து வருகிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா endocrine gland, seven endocrine gland நம்ம ஹியூமன் பாடியில செயல்படுது. இதெல்லாம் வந்து குறைபாடு உள்ள நோய்கள் இதுல வரக்கூடியவை. இப்போ பாத்தீங்கன்னா டயாபட்டிஸ், இது வந்து ஒரு குறைபாடு உள்ள நோய், இன்சுலின் பற்றாக்குறையால் ஏற்படுகிறது. இது எண்டோகிரின் டிசார்டர். உயர் ரத்த அழுத்தம், இது வந்து குறைபாடு உள்ளது. அதே போல பாத்தீங்கன்னா தைராய்டு ப்ராப்ளம், ஹார்மோனல் இன்பேலன்ஸ், இவையெல்லாம் குறைபாடு உள்ள நோய்கள்லாம் இந்த எண்டோகிரின் சிஸ்டத்துல வர்றது. ஆக பத்து உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் ரெண்டு கால்லையும் இருக்கு. செவன் எண்டோகிரின் கிளாண்டுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் ரெண்டு கால்லையும் இருக்கு. அதே போல நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம், இது தொடர்புடைய அனைத்து புள்ளிகளும் நம்ம கால் பாதங்களில் இயற்கையாக உள்ளது. அப்ப பயிற்சியில என்ன கத்துக்கணும்னா உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், ரெலவன்ட் பாயிண்ட் கரெக்டா எந்தெந்த இடங்கள்ல இருப்பது, எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு டியூரேஷன்ல அழுத்தம் கொடுக்க வேண்டும், அழுத்தம் கொடுக்கும் முன்பு கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்ன, இது எல்லாமே நம்ம முழுமையா கத்துக்கணும். அதே போல டிசீஸ் இல்லாதவங்களுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், ஒரு குறிப்பிட்ட நோய் இருக்கும்போது எப்படி வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், குழந்தைகளுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், முதியவர்களுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், இந்த பயிற்சியில வந்து முழுமையா கத்துக்கிறதுனால தவறு இல்லாம செய்வதற்கு நூறு சதவீதம் நமக்கு உதவி செய்யும். ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு வேலைகள் இருக்கிறது. சாதாரண பார்த்தோம் அப்படின்னா பிரெயின், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பிரெயின் வந்து பார்த்தோம் அப்படின்னா நரம்பு மண்டலத்தை கட்டுப்படுத்துகிறது. நம்ம உடல்ல பொதுவா வந்து seventy two thousand nerves connected human body, எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்பு இணைப்புகள் உடல் முழுவதும் செயல்பட்டு வருகிறது. அதை கட்டுப்படுத்தக்கூடியது என்ன, நம்ம உடல்ல இருக்கிற பிரெயின். பிரெயின் நல்லா ஃபங்க்ஷன் ஆனாதான் உடல் சுறுசுறுப்பாக சோர்வு இல்லாம நாம் செயல்படுவதற்கு உதவும். அதே போல கால் பகுதியில ஆயிரக்கணக்கான நரம்பு இணைப்புகள் இருக்கின்றன, சிறிய நரம்புகள். இவை உடனடியாக தகவல்களை பிரெயினுக்கு எடுத்து செல்லக்கூடியவை. அதனாலதான் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துல அழுத்தம் கொடுப்பது மூலம் அந்த உணர்வுகள், அந்த செயல்கள் உடனடியாக மூளைக்கு சென்றடைகிறது. அதன் மூலமாக மற்ற உறுப்புகளுக்கு அவை தகவல் செல்வதற்கு உதவியாக இருக்கிறது. ஆக இந்த பிரெயினுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த பிட்யூட்டரி சுரப்பி அப்படிங்கிறது ஒரு one of the master gland. இந்த பிட்யூட்டரி சுரப்பி மூளையினுடைய முன்பக்கம் பின்பக்கம் செயல்படக்கூடிய சுரப்பி பிட்யூட்டரி சுரப்பி. இது மெயினா வந்து எட்டு ஹார்மோன்களை சுரக்கிறது. ஒரு குழந்தை வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அந்த குரோத் ஹார்மோனை சுரக்கிறதே பிட்யூட்டரி சுரப்பி தான். குரோத் ஹார்மோனை பிட்யூட்டரி சுரப்பி சரியா சுரக்கல அப்படின்னா குழந்தையுடைய வளர்ச்சி தடைபடுகிறது. அதுபோல முதியவருடைய வளர்ச்சி, அதாவது ஒரு ஆர்கான் முழுமையா செயல்பட வேண்டும்னா அதனுடைய இயக்க நிலைகள் பாதிக்கப்படுகிறது இந்த குரோத் ஹார்மோன் சுரக்கலைன்னா. அதனால வந்து இது சுரந்தால்தான் முழுமையான ஒரு செயல்பாடுகள் நம் உடலிலே தங்கு தடையின்றி நடக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம நிறைய கஷ்டப்படுறாங்க. அது காரணம் என்னன்னா ஆண்மை குறைவு, குழந்தை பாக்கியம் இல்லை, கருமுட்டை சிதைவு, இப்படி பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இந்த பிட்யூட்டரி சுரப்பி தான் ஆண்களுக்கு விந்து உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய ஹார்மோனை சுரப்பதும், பெண்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஹார்மோனை சுரப்பதும் இந்த பிட்யூட்டரி சுரப்பில தான் சுரக்குது. அது அந்த ஹார்மோனை சுரக்கலைன்னா அது பாதிப்பு ஏற்பட்டு குழந்தை பாக்கியம் இல்லாத சூழ்நிலையும் மென்சுவல் ப்ராப்ளத்தையும் ஏற்படுத்துகிறது. அதே போல பாத்தீங்கன்னா உடல்ல வந்து நீர் சக்தி, இன்னைக்கு வந்து உடல்ல இருக்கக்கூடிய வாட்டர் நீர் சக்தியை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கிறது அப்படின்னா அந்த பிட்யூட்டரி சுரப்பி. பிட்யூட்டரி சுரக்கக்கூடியது வந்து வாட்டர் பேலன்ஸ் நம்ம உடல்ல பண்ணுது. அதே மாதிரி சோடியம், உடல்ல இருக்கிற கெமிக்கல்ல சோடியத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஹார்மோனையும் இந்த பிட்யூட்டரி சுரப்பி தான் செயல்படுது. ஆக பிட்யூட்டரி சுரப்பி எட்டு வகையான ஹார்மோன்களை சுரந்து உடல்ல பல்வேறு வகையான பாதிப்புகளிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய சுரப்பி. இந்த பிட்யூட்டரி சுரப்பி பாதிக்கப்படும் போது உடல்ல நிறைய வந்து பாதிப்புகள் ஏற்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா வலி நிவாரணம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா பெயின் கில்லர், வலி வந்தாதான் நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கே போறோம். நிறைய பேருக்கு so many people suffering from various type of the pain. சில பேருக்கு ஹெட்டேக் வருது, சில பேருக்கு நெக் பெயின் வருது, மிடில் பேக் பெயின் வருது, ஷோல்டர் பெயின் வருது, அப்படியே சொல்லிட்டே போலாம். இந்த வலிகள் எப்படி இயற்கையாக கால்பாத வலி அழுத்தம் கொடுப்பது மூலம் எப்படி வலிகள் குறைகிறது, இது ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். ஆக கால்கள்ல நம்ம கரெக்டா அந்த ரெலவன்ட் பாயிண்ட்ல கால்கள்ல கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக பிட்யூட்டரி சுரப்பி தூண்டப்படுகிறது. அப்ப பிட்யூட்டரி சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய என்டார்பின் அப்படிங்கிற ஒரு நியூரோ கெமிக்கல் தான் நமக்கு வந்து அந்த வலிகளை இயற்கையாக குறைக்கப்படுகிறது. இப்ப வலி வந்து இயற்கையா உடல்ல குறையணும்னா பிட்யூட்டரி சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய என்டார்பின் அப்படிங்கிற நியூரோ கெமிக்கல் உடல்ல உள்ள வலிகளை குறைக்கக்கூடிய தன்மையை பயன்படுகிறது. அப்ப நம்ம கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக பிரெயின் தூண்டப்பட்டு பிட்யூட்டரி சுரப்பி தூண்டப்படுவதால் பிட்யூட்டரி சுரப்பிலிருந்து என்டார்பின் அப்படிங்கிற நியூரோகெமிக்கல் ரிலீஸ் ஆகுது. அதனால இப்ப அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா தலைவலி இருந்தா தலைவலி குறையுது, மூட்டு வலி இருந்தா மூட்டு வலி குறையுது, பேக் பெயின் இருந்தா பேக் பெயின் குறையுது, ஸ்டமக் பெயின் இருந்தா ஸ்டமக் வயிற்று வலி குறையுது, சில பேருக்கு இருதயத்தில் வலி இருந்தா அந்த வலி குறையுது. இந்த செயல்கள்லாம் எப்படி நடக்குதுன்னா பிட்யூட்டரி கிளாண்ட் என்டார்பினை சுரக்கும் போது செயல்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா ஒருத்தர் இயற்கையாக நல்ல தூக்கத்தை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றால் அந்த பீனியல் சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரக்கணும். அந்த மெலட்டோனின் ஹார்மோன் வந்து தடையின்றி சுரந்தால் நல்ல இயற்கையான தூக்கம் ஒருவருக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். மன மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான மன அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஹார்மோன் அந்த மெலட்டோனின். அது சரியா சுரக்கல அப்படின்னா தூக்கமே இருக்காது. தூக்க டேப்லெட் சாப்பிட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால என்ன ஆகும், மன அழுத்தம் ஏற்பட்டு மனநிலை பாதிப்புகள், மன அழுத்தம், மன குழப்ப நிலைகள், டென்ஷன் இவையெல்லாம் ஏற்பட்டு உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுறதுக்கு காரணமாக அமைகிறது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த தைராய்டு சுரப்பி வந்து மிக முக்கியமான ஒரு சுரப்பி. அந்த தைராய்டு சுரப்பில் இந்த சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் தைராக்சின். அந்த தைராக்சின் தான் உடல்ல வந்து நாளமில்லா சுரப்பிகள் சிறப்பாக செயல்படுவதற்கும், அதே மாதிரி நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் உடல்ல ஸ்டோரேஜ் ஆகாம அதை வெளியேற்றுவதற்கும், கால்சியத்தை உடல்ல சமநிலைப்படுத்துவதற்கும் அற்புதமா பயன்படுத்தக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் தைராய்டு சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய தைராக்சின். இது சரியா சுரக்கலை அப்படின்னா உடல்ல நிறைய இன்ஃபெக்ஷன் டிசார்டர் நிறைய வரும். அதனால நிறைய பேருக்கு கேன்சர் கூட வரலாம், கிட்னி ப்ராப்ளம் வரலாம், கால்சியம் குறைவு ஏற்பட்டு எலும்புகள் மூட்டுகள் தேய்மானத்தால வலிகள் அதிகமாக ஏற்படலாம், உடல் சோர்வுகள் ஏற்படும், கொலஸ்ட்ரால் அதிகமாக உடல் டெபாசிட் உடல்ல ஆயிரும், கருமுட்டை சிதைவுகள் ஏற்படும், மகளிருக்கு மென்சுவல் ப்ராப்ளம் சரியா போகாது. இப்படி பல்வேறு வகையான பாதிப்புகள் ஏற்படுவதற்கு இந்த தைராய்டு சுரப்பி வந்து சிறப்பாக ஃபங்க்ஷன் ஆனாதான் நரம்பு மண்டலம் நன்றாக ஃபங்க்ஷன் ஆகும், தசை மண்டலம் நல்லா செயல்படும், இருதயம் நன்றாக செயல்படும், லிவர் நல்லா செயல்படும், நம்முடைய மூளை நல்லா சுறுசுறுப்பாக இயங்கும். இவைகளெல்லாம் நன்றாக ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகணும்னா தைராய்டு சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தைராக்சின் ப்ராப்பரா சுரக்கணும். அது சுரக்கலைன்னா நிறைய பாதிப்புகள் நமக்கு ஏற்படும். அதே போல பார்த்தோம் அப்படின்னா இந்த அட்ரினல் சுரப்பி, இந்த அட்ரினல் சுரப்பி வந்து ஒரு முக்கியமான ஹார்மோன். இதுல இருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் நோஸ் வழியா வந்து வெளியில உள்ள ஆக்சிஜனை கிரகித்து லங்ஸு கொண்டு போய் சேர்த்து அது ரத்தத்தில் கலந்து உடல்ல தங்குதடை இல்லாமல் ரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளிலும் செல்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஹார்மோனை இந்த அட்ரினல் கிளாண்ட் சுரக்குது. அதோடு மட்டுமல்லாமல் கார்டிசோல் அப்படிங்கிற ஹார்மோனை சுரக்க தூண்டக்கூடிய அந்த பிட்யூட்டரி சுரப்பி கார்டிசோலை அட்ரினல் சுரப்பி சுரப்பதன் காரணமாக மன அழுத்தம், மன இறுக்கம் வந்து நமக்கு அதிகமாகிறது. மன அழுத்தம், மன இறுக்கம் அதிகமாகும் போது அவை உடல் சார்ந்த நோய்களாக ஏற்படுகின்றன. அப்பதான் ஒரு பிளட் பிரஷர், ரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது, பால்பிடேஷன், இருதய படபடப்பு ஏற்படுகிறது, இருதயத்துல கடுமையான வலிகள் ஏற்படுகிறது. இப்படி பல்வேறு வகையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது அந்த கார்டிசோல். அதனால வந்து மென்டல் டென்ஷன் அதிகமாகி பல்வேறு வகையான உடல் பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா சடன் ஹார்ட் அட்டாக் எதனால வருது அப்படின்னா, இந்த கார்டிசோல் அதிகமாக சுரக்கும் போது இரத்த குழாய்கள்ல இரத்த ஓட்டம் மிக வேகமாக செல்கின்ற போது இரத்த குழாய்கள்ல படிமன்கள் படிந்திருக்கின்ற சர்க்கரை படிமன்கள், கொலஸ்ட்ரால் படிமன்கள், கெமிக்கல் படிமன்கள் இதெல்லாம் வேகமாக விரைவாக செல்லும் போது இருதயத்தை நோக்கி செல்லும் போது இருதயத்துக்கு அருகில் கடுமையாக அடைப்புகளை ஏற்படுத்தும் போது இருதயத்துக்கு இரத்த ஓட்டம் செல்லாத காரணத்தினால் சடன் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இறப்புகளை ஏற்படுத்துகிறது. ஆக இப்ப பத்து உறுப்புகளும் இந்த ஏழு நாளமில்லா சுரப்பிகளும் நம்ம உடலுடைய இயக்கங்களை கட்டுப்படுத்துகின்றன. அவற்றை முறையாக ஸ்டிமுலேட் பண்ணுவதன் மூலம் அதன் இயக்கத்தை சீர் செய்வதற்கு உதவுவதுதான் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம். ஆக ஒருவர் வந்து முழுமையாக கற்றுக்கொண்டு எந்தெந்த உறுப்புகள் என்னென்ன செயல்களை செய்கிறது, எந்தெந்த எண்டோகிரின்லுடைய வேலை என்ன, நரம்பு மண்டலத்துடைய வேலை என்ன, தசை மண்டலத்துடைய வேலை என்ன, பிளட் வெசல்ஸுடைய பணிகள் என்ன, இப்படி எல்லாம் தெரிந்து கொண்டு ஒரு நோய்க்கு எப்படி புள்ளிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், எதை கொண்டு கிடைப்பது செய்யும் போது தவறு இல்லாமல் நாம் செய்வதற்கு பயன்படும். ஏன்னு கேட்டா ஒரு உறுப்பு இப்ப சாதாரணமா டயக்னோசிஸ்ல பாத்தீங்கன்னா வலிகளை வச்சுதான் நம்ம நோயினுடைய தன்மைகளை அறிய முடியும். சில பேருக்கு வந்து அழுத்தத்தை கொடுக்குறோம், அழுத்தத்தை கொடுக்கும்போது கால்கள்ல எந்த புள்ளிகளிலும் வலியே இல்லை அப்படின்னா நோய்கள் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு நோய் ஏற்பட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேல் அவை பாதிப்பை ஏற்படுத்தும் போதுதான் வலிகள் வந்து நமக்கு வந்து பிரதிபலிப்பை ஏற்படுத்தும். இப்ப பாத்தீங்கன்னா ஹார்ட்ல ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா ஹார்ட்ல ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேல பாதிப்பு வரும்போது தான் ஹார்ட் பாயிண்ட்ல வந்து வலி இருக்கும். அதே மாதிரி லிவர் பாயிண்ட்ல அழுத்தம் கொடுக்கும்போது ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேல லிவர் பாதிக்கப்படும் போது அந்த வலி கடுமையா இருக்கும். ஆரம்ப நிலையில வலி இருக்காது. அப்ப ஒவ்வொரு நாளும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணுவதன் மூலம் ஒவ்வொரு நாளும் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நச்சுப் பொருள், கழிவுப் பொருள் தேக்க நிலை படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுவதற்கு பயன்படும். ஆக ஒரு தெரபிஸ்டை முழுமையாக கற்றுக்கொண்டு அந்த நோயினுடைய தன்மை, அதுபோல கால்களில் ஏற்படக்கூடிய கலருடைய தன்மை, வலியுடைய தன்மையை உணர்ந்து எந்த அளவுக்கு உடல்ல அந்த நோயின் தன்மை பாதிக்கப்பட்டிருக்கிறது இப்படியெல்லாம் அறிந்து நாம் கொடுப்பதன் மூலம் நம் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். ஏன்னா இன்றைய காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்டதுதான் வாழ்க்கை. அப்ப வாழ்ற வரைக்கும் நம்ம நோய் இல்லாம வாழ வேண்டும். அதற்கு தான் இயற்கை சார்ந்த பல்வேறு மருத்துவ முறைகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையில ஒரு நேச்சர் வே ட்ரீட்மெண்ட் தான் ரிஃப்ளெக்ஸாலஜி. அதே போல இதை முறைமை முழுமையாக கற்றுக்கொண்டு முறையாக அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் பெற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai. Diploma in foot reflexology பயிற்சி வகுப்பு சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. முழுமையாக கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இந்த பயிற்சி வகுப்பானது National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்பு. இதை முழுமையாக கற்று பயிற்சிக்கு பின் முறையாக டிப்ளமா சான்றிதழ் பெற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். Doctor Ravichandran, nine triple four six four one zero six two, double eight two double five four five eight four seven. இப்போ பார்த்தீங்கன்னா பயிற்சியில் வந்து பயிற்சிக்கு தேவையான புத்தகங்கள், சார்ட்டு, அதே போல் பயிற்சியில் தியரி, ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் முழுமையாக அளிக்கப்படும். முழுமையாக கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.